வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள். மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
கூட்டிச் சேர்ப்பவர். காணாமல் போன பிள்ளைகளின் பெற்றோரது தவிப்பை வார்த்தைகளில் விவரிக்க முடியாது. குழந்தை எங்கிருக்கிறதோ, என்ன செய்கிறதோ என்று தெரியாமல் வலியோடும் வேதனையோடும் வாழ்கின்றனர். கடவுள் காணாமல் போனவர்களை பற்றி கவலைப்படுகிறார். அதை பற்றி தான் இந்த நாளுக்குரிய தியான பகுதி பேசுகிறது. கர்த்தர் தமது சீடர்களை முதன் முதலாக திருப்பணிக்கு அனுப்பினார். இஸ்ரவேலில் காணாமல் போனவர்களை தேடும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார். அதாவது யாரெல்லாம் கர்த்தரை மறந்து வாழ்கிறார்களோ அவர்களை தேடி போக கட்டளையிட்டார். அவர்களை கூட்டிச் சேர்ப்பதில் கவனம் செலுத்தினார். தமது அன்பை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து போனவர்களையும் கடவுள் நேசிக்கிறார். பெற்றோரின் அன்பை புரிந்து கொள்ளாத பிள்ளைகள் உண்டு. இதனால் பிரிந்திருக்கிற குடும்பங்களும் உறவுகளும் உண்டு. நம்மை விட்டு பிரிந்து சென்றவர்களை நேசிப்போம். அவர்களை கூட்டிச் சேர்க்க முயற்சி செய்வோம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அல்லவா? ஆனால் இது எளிதானதல்ல. நமது அன்பை உதாசீனப்படுத்தி போனவர்களை நம்மால் ஏற்க முடியாது. நமக்கு துரோகம் செய்து ஓடிப்போனவர்களை நாம் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லைதானே? ஆனால் பாவம் செய்து கடவுளை விட்டு பிரிந்தவர்கள் நாம். இயேசுவே சிலுவையில் தம்மை பலியாக தந்து நம்மை சேர்ந்து கொண்டாரே, அந்த அன்பை நாமும் தரித்து கொள்வோம். பிரிந்து போனவர்களை ஏற்றுக்கொள்ள கடவுள் நமக்கு பலன் தருவார்.
ஜெபிப்போம். அன்பின் தந்தையே, உமது சிலுவையின் அன்பை தரித்து கொண்டு வாழ கிருபை தாரும். இயேசுவின் மகிமையின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: இயேசுவோ சிலுவையில் தம்மை பலியாக தந்து நம்மை என்ன செய்தார்? இயேசுவோ சிலுவையில் தம்மை பலியாக தந்து நம்மை என்ன செய்தார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.